மாசற்ற வாகன பாதுகாப்பு பயணம். மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்கள் சென்னையில் அமைக்கப்பட உள்ளது. ரிலாக்ஸ் எலக்ட்ரிக் நிறுவனம் மாநகராட்சியுடன் இணைந்து முக்கியமான 9 இடங்களில் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கின்றன. மாசற்ற போக்குவரத்து திட்டம் தமிழகத்தில் முதல் முறையாக 500 சார்ஜிங் நிலையங்களை தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் விநியோக கழகத்துடன் இணைந்து அமைக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. புதிய சார்ஜிங் நிலையங்கள் மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை, நாகேஸ்வர ராவ் பூங்கா மயிலாப்பூர், அண்ணா நகர், செம்மொழி பூங்கா, தி. நகர் நகராட்சி விளையாட்டு மைதான நிறுத்துமிடம் மற்றும் சோமசுந்தரம் பூங்கா, அம்பத்தூர் மங்கள் ஏரி பூங்கா, பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயில் நிறுத்துமிடம் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட உள்ளது. ஒவ்வொரு சார்ஜிங் நிலையமும் சுமார் 500 சதுர அடி பரப்பளவில் அமைக்கப்படும். இதில் 4 சக்கர வாகனங்களுக்கான வேக சார்ஜிங் வசதிகள் இருக்கும். ஒரே நேரத்தில் 2 கார்களும், 3 இரு சக்கர வாகனங்களும் சார்ஜ் செய்யும் வசதி இருக்கும். இந்த நிலையங்கள் அனைத்தும் டிசம்பர் 25க்குள் செயல்பட தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் பொது இடங்களில் நம்பகமான மின்சார வாகன சார்ஜிங் வசதியை எளிதாக கிடைக்க செய்வதற்காகவும், பசுமையான போக்குவரத்தை ஊக்குவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நகரத்தின் சுத்தமான ஆற்றல் திறன் கொண்ட உள்கட்டமைப்பு கவனத்துடன் ஒத்துப்போகும். இந்த முயற்சி சென்னையில் மின்சார வாகனங்களின் பயன்பாட்டை அதிகரிக்கவும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் 500 சார்ஜிங் நிலையங்கள் அமைக்கும் உன்னதமான திட்டத்தின் முதல் படியாக இது அமைகிறது. இதன் மூலம் மின்சார வாகன பயன்பாட்டாளர்கள் தங்கள் வாகனங்களை எளிதாக சார்ஜ் செய்யும் வசதி கிடைக்கும். மேலும் காற்று மாசுபாட்டை குறைத்து சுத்தமான சுற்றுச்சூழலை உருவாக்க உதவும்.